வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி சீக்கிரம் அனுப்பின அந்த 10 நம்பர் இன்னைக்கான வின்னர் லிஸ்ட்ல வர போறாங்க. அது யார் யாருன்னு பார்க்கலாமா? Nadiya, Sunil, Kala from Palai, Baakiyalakshmi, Raghavi, Vennilari from Kallakurichi, Aparna, Jeevitha, Srilekha and Rajashree. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரும் நம்ம கிராமத்து காத்துல வரணும் நான் வின்னர் லிஸ்ட்ல நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சீக்கிரம் உங்க பதில் அனுப்புங்க. அந்த 10 பேருக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா நாளைக்கு வின்னர் லிஸ்ட்ல வரலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் வீடியோ போடணும் உங்கள் சேனலுக்கு வரும். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போகலாம்.
டாக்டர், டாக்டர், எங்கள் அம்மா அப்பாலாம் நான் பார்க்கணும். பாண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அமைதியாக இரு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத. எல்லாரையும் நான் வர சொல்கிறேன், எல்லாரையும் பார்க்கலாம், சரியா?
டாக்டர், என்ன டாக்டர் பண்றது? இவருக்கு திரும்பவும் நடுவில் நடந்ததெல்லாம் மறந்துருச்சு. இப்போ உங்க ஃபேமிலி கிட்ட எப்படி நம்ம சொல்லி புரிய வைக்க போறோம்?
சிஸ்டர், வேற வழியே இல்லை, நடந்த எல்லாத்தையும் சொல்லி தான் ஆகணும். எனிவே இவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்துட்டாரே, அது மட்டும் இல்லாமல் காட் கிரேஸ், இவர் பழசெல்லாம் மறக்காமல் திரும்ப ஞாபகம் வந்துச்சு. என்ன ஒரு 3-4 மாசத்துல நடந்தது தான் மறந்துட்டாரு. அதை நம்ம எப்படியாவது சொல்லி புரிய வைப்போம். நீங்கள் வெளியே நிற்கிறவங்க பேரண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு வாங்க.
ஓகே டாக்டர், நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ சிஸ்டர், அவங்க எது கேட்டாலும் எதுவும் சொல்லாதீங்க, நான் பேசிக்கிறேன், ஓகேவா? அவங்க வர சொல்லுங்க மட்டும், அது மட்டும் போதும்.
ஓகே டாக்டர், நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ மிஸ்டர் பாண்டி, இப்போ உங்கள் பேரண்ட்ஸ் ரிலேஷன்லாம் உள்ளே வருவாங்க. நீங்கள் ரொம்ப எமோஷ்னல் ஆகிடாதீங்க, சரியா? அது உங்களுக்கு ஆபத்து, அதனால் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன், சரியா? உங்கள் ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம். ஆ ஓகே டாக்டர், எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லைல்ல, நான் நல்லா இருக்கேன்ல? யா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கம்ப்ளீட்லி ஆல்ரைட், சரியா? உங்களை பேரண்ட்ஸ்லாம் வந்தோன்னே பார்த்து பேசுங்க.
பாண்டி, பாண்டி, எப்படி இருக்க பாண்டி?
பாண்டி மகனே, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா பாண்டி?
அம்மா, அம்மா, அப்பா.
பாண்டி, கண்ணு முழிச்சிட்டியா? ஐயோ, உன்னை பார்க்கவே எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. நல்லா இருக்கீல? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ஒன்றும் இல்லைம்மா, நல்லா இருக்கேம்மா.
பாண்டி, பாண்டி, எப்படியா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ அத்தை, நல்லா இருக்கேன் அத்தை. ஆ
பாண்டி மாமா, எங்களெல்லாம் ரொம்ப பயமுறுத்திட்டீங்க. நல்லா இருக்கீங்களா? ஒண்ணும் இல்லல்ல, தலையெல்லாம் வலிக்கலல்ல? டாக்டர், என்னாச்சு மாமாக்கு? கண்ணை திறந்துட்டார்ல, இனிமே எந்த பிரச்சனையும் இல்லல்ல?
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அவர் இப்போ நல்லா தான் இருக்காரு. இதோ நீங்களே பேசுறீங்களே, கேளுங்க.
டாக்டர், என் மகனுக்கு இப்ப எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? எல்லாம் கரெக்டா தானே இருக்கு? எதா இருந்தாலும் சொல்லிருங்க டாக்டர்.
இப்போ நல்லா தான் இருக்காரு. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இது தமிழ் செல்வியாச்சு. தமிழ், தமிழ் செல்வி, நீ எப்படி இங்க? தமிழ்.
ஏங்க என்னங்க ஆச்சு? நான் இங்க தாங்க இருக்கேன். ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, கவலைப்படாதீங்க.
என்ன இது, தமிழ் செல்வி இங்க வந்திருக்கா? எப்படி வந்திருப்பா? ஒருவேளை நமக்கு அடிபட்டது தெரிஞ்சு இங்க வந்திருக்காளோ? தமிழ் செல்வி, எப்படி நீ வந்த? நல்லா இருக்கியா நீ?
எம்மா என்னம்மா மாமா தமிழ் செல்வி எல்லாம் கேக்குறாரு, நல்லா இருக்கியான்னு கேக்குறாரு, என்னம்மா நடக்குது இங்க? அதாண்டி எனக்கு ஒண்ணும் புரியல, என்னாச்சுன்னே தெரியலையே. இவன் என்னமோ புதுசா கேக்குற மாதிரி கேக்குறான். ஆமாமா, என்ன ஏதுன்னு டாக்டர்கிட்ட கேளுமா. டாக்டர் என்னாச்சு பாண்டி திடீர்னு இவளை பார்த்துட்டு நல்லா இருக்கியான்னு கேக்குறான், என்ன ஏதுன்னு ஒண்ணும் புரியலையே.
ஒன்றும் இல்லை மேடம், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதான் உங்கள் எல்லாரும் மூஞ்சி பார்த்து பேசுகிறாருல, இதுக்கு மேலே என்ன வந்துச்சு? அப்பா அம்மா எல்லாரையும் சரியாக தான் சொல்கிறாரு.
ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? நான் ஒரு நிமிஷத்துல பயந்தே போயிட்டேன். ஐயோ என் உயிர் என்கிட்டே இல்லைங்க.
எனக்கு ஒன்றும் இல்லை தமிழ், எனக்கு ஒன்றும் இல்லை. லேசாக வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டேன்ல, அதான் தலையில் அடிபட்டுருச்சு.
என்னது வண்டியில இருந்து விழுந்தாரா? என்னம்மா நடக்குது இங்க? ஒண்ணுமே புரியல. இருடி சத்த, என்ன டாக்டர் இவன் வண்டியில இருந்து விழுந்துட்டேங்கிறான், என்னாச்சு இவனுக்கு? பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? என்னமோ உளறிட்டு இருக்கான், என்னன்னா வேறவா சொல்லுங்க.
பாண்டி உனக்கு ஒன்றும் இல்லை ராசா, தெரியாம படியிலேருந்து கீழே தவறி விழுந்துட்டேன், மண்டையில லேசாக அடிபட்டு மயக்கத்தில் இருந்தேன், அவ்வளோதான் சரியா போச்சு. இப்போ டாக்டர்லாம் உனக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டாங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்ப்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா.
அம்மா என்ன சொல்கிறீங்க? படியில இருந்தா? இல்லையே, நான் பைக்கில் இருந்து தானே விழுந்தேன். என்னென்னமோ சொல்கிறீங்க. தமிழ் வேற எப்படி இங்கே வந்தா?
டாக்டர் என்ன டாக்டர், என் மகன் ஏதோ சொல்லிட்டு இருக்கான், என்னாச்சு? எதா இருந்தாலும் சொல்லுங்க. அவன் எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கான்? அவன் படியில இருந்து தானே தவறி விழுந்தான், இப்ப பைக்ல இருந்து விழுந்தேங்கிறான். அவனுக்கு என்னாச்சு? மண்டையில் அடிபட்டதுனால ஏதாவது?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் சொல்கிறத கேளுங்க. நான் சொல்கிறத எல்லாரும் கேளுங்க, கவனமாக கேளுங்க. யாரும் மனசை தளர விட்டுறாதீங்க.
அம்மா என்னம்மா டாக்டர் இப்படி சொல்றாரு, என்னவா இருக்கும்? ஆனா அந்த தமிழ் செல்வி பேரை கரெக்டா சொல்றாரே மாமா. ஐயோ ஒண்ணும் புரியலையே. இருடி இருடி, என்னதான் சொல்ல வரான்னு கேட்போம். டாக்டர் என்ன அந்த சட்டப்பட்டுன்னு சொல்லுங்களேன் பாண்டிக்கு.
அதாவது என்னன்னா, நான் தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. பாண்டிக்கு 5 மாதத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆச்சுல, அதோட அவர் நினைவுகள்லாம் மறைஞ்சிருச்சுன்னு நம்ம நினச்சோம். ஆனால் இப்போ நடந்த இந்த சின்ன விபத்தில் அவருக்கு 5 மாதத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அந்த 5 மாசமாக நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டார் அவர். இப்போ இவர் பழைய பாண்டியாக உருவெடுத்திருக்காரு. இப்போ 5 மாசத்துல நடந்த அவருக்கு எந்த விஷயமே ஞாபகம் இருக்காது.
என்னது மறுபடியும் பழச மறந்துட்டாரா? திரும்ப பழசு ஞாபகம் வந்துருச்சா? டாக்டர் நீங்க என்ன சொல்றீங்க? ஒண்ணுமே எங்களுக்கு புரியல.
ஏம்மா எத்தனை தரமா அதே சொல்கிறது? இப்போ பாண்டி பழைய பாண்டி, இந்த 5 மாசத்துல நடந்த புது பாண்டிலாம் இப்போ இல்லை. அவருக்கு கடைசியாக பைக்கில் விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி வந்தார்ல, அது மட்டும்தான் ஞாபகத்துக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே ஞாபகத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நடந்த எதுவுமே அவருக்கு ஞாபகத்தில் இல்லை.
அப்படியா? எம்மோ அப்ப தமிழ்செல்வியை கல்யாணம் பண்ணது அவர் ஞாபகத்துல இல்லையா?
என்ன டாக்டர் சொல்றீங்க? அப்ப என் பையன் பாண்டிக்கு திரும்பவும் புதுசு மறந்துருச்சா, பழசு ஞாபகம் வந்துருச்சா?
டாக்டர், அப்ப பாண்டிக்கு தமிழ்செல்வி கழுத்துல தாலி கட்டினதெல்லாம் மறந்துருச்சா?
என்னது, தமிழ்செல்வி கழுத்துல தாலி கட்டிட்டனா?
பாண்டி, என்னடா திரும்பவுமா? நீ தானடா தமிழ்செல்வி கழுத்துல தாலி கட்டின?
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா, தலையெல்லாம் சுத்துது. நான் தமிழ்செல்வி கழுத்துல தாலி கட்டிட்டேனா? தமிழ்செல்வி நான் காதலிச்சேம்மா, உயிருக்குள்ள காதலிச்சோம். ஆனா எங்களுக்குள்ள எப்போ கல்யாணம் ஆச்சுன்னு எனக்கு தெரியலையே.
எம்மோ, உன்னை பாண்டி மாமா மனசுல இருந்து தமிழ்செல்வி எடுக்க சொன்னா கட்டையால மண்டையை உடைச்சு இப்ப பழைய காதலியை ஞாபகம் வர வச்சுட்டேல. அவர் பொண்டாட்டியாப்பா இருந்தப்ப கூட அந்த அளவுக்கு தமிழ்செல்வி மேல பாசமா இருக்க மாட்டாரு. இப்ப காதலியா நினைக்க ஆரம்பிச்சு இனிமே இந்த ஆட்டத்தை நிறுத்தவே முடியாது உன்னெல்லாம்.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, நான் சொல்ல வரதை கேளுங்க. அவர் இப்ப பழைய பாண்டியா உங்களுக்கு கிடைச்சிட்டாரு. அவர் உயிர் பொழைச்சதே பெருசு. அது மட்டும் இல்லாம பழசு எல்லாம் அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆனா என்ன, இந்த 5 மாசத்துல நடந்ததை தவிர, சரியா, இந்த 5 மாசத்துல அவர் வாழ்க்கையில பெருசா ஒன்றும் நடந்திருக்க போறது இல்லை. அதனால அது அவரை கொஞ்சம் கொஞ்சமா அதை சொல்லி புரிய வைங்க. ரொம்ப அவரை ஸ்ட்ரெயின் பண்ண வைக்காதீங்க. நீங்க எல்லாம் குழப்பி பேசி அவரை டென்ஷன் ஆக்காதீங்க. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏன் டாக்டர், திரும்பவும் எல்லாத்தையும் மறந்துட மாட்டானே? அப்ப இவன் பழைய பாண்டியா ஆயிட்டானா?
அவர் இனிமே எதையும் மறக்க மாட்டாரு, எதுவும் அவருக்கு பிரச்சனை கிடையாது. சரியா? நான் கொடுக்குற டேப்லெட்டை சாப்பிட சொல்லுங்க, எல்லாம் சரியாயிடும். இவர் பாண்டியா மாறிட்டாரு. அப்பா, ஐயோ, எவ்வளோ கன்ஃபியூஷன் பண்றீங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணாம பாத்துக்கோங்கம்மா. அம்மா, இங்க என்னம்மா நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. எனக்கு என்னதாம்மா ஆச்சு?
பாண்டி, உனக்கு ஒன்றும் இல்லைப்பா. நீ தமிழ் செல்வியை உயிருக்கு உயிராக காதலிச்சல. இந்த 5 மாசத்துல அவ உன் மனைவியா அவன் கூட வாழ்ந்துட்டாப்பா. நீ அவ கழுத்தை தாலி கட்டி அவளை நீ மனைவியாக்கிட்ட. வேற ஒன்றும் நடக்கல. நீ ஆசைப்பட்ட மாதிரி நடந்துருச்சு. என் பையனும் திரும்ப எனக்கு முழுசா கிடைச்சிட்டான். அவ்வளோதான்.
சரி சரி, அவனை ரொம்ப போட்டு பாடாப்படுத்தாத, விடு. அவன் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். பாண்டி, நீ தூங்கு, ஒன்னும் இல்ல, எல்லாம் பழைய மாதிரி மாறிடுச்சு. சரியா? நாங்களாம் வெளியே நிக்கிறோம், வாங்க எல்லாம் வெளியே நிக்கிறோம்.
பாண்டி, உனக்கு ஒன்றும் இல்லை சாமி. நீ எப்போதும் போல என் மகனா வந்துட்ட. எனக்கு இதுவே போதும். ஒன்றும் இல்லை, நல்லா தூங்கிடு சரியா? எல்லாம் சரியா போயிடும். வா, வந்துட்டு வெளியே வா, அவன் தூங்கட்டும்.
மாமா, மாமா, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் உயிரோட இருந்திருக்க மாட்டேன்.
நீ என் பொண்டாட்டியாடி, நீ என் பொண்டாட்டியா ஆயிட்டியா? என்னால நம்பவே முடியலடி. தமிழ், நீ என் பொண்டாட்டிடி. இதுக்கு மேல எனக்கு என்னடி வேணும்? என்னால நம்பவே முடியல.
ஆமா மாமா, நான் உங்க பொண்டாட்டி தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்தீங்களா? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஆஸ்பத்திரியில பாண்டிக்கும் தமிழுக்கும் திருமணம் ஆனதை முதலில் யார் சொன்னார்? மறுபடியும் சொல்றேன், ஆஸ்பத்திரியில பாண்டிக்கிட்ட பாண்டிக்கும் தமிழுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு முதல்ல யார் சொன்னா? எபிசோட நல்லா கவனிச்சுட்டு பார்த்துட்டு சீக்கிரம் பதில் அனுப்புங்க. கரெக்டாக பதில் சொல்ற முதல் 10 பேர் நாளைக்கு எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லி நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. சரி, நாளைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.